ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 19வது சங்கீதம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தன் பிழைகளை உணருகிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கலாக்கும்.
அநேக விஷயங்களில் நமக்கு தவறுகள் நடந்து விடுகின்றது. மிகச் சரியாக நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் பல நேரத்திலும் பிழைகளாகி நமக்கு வேதனைகளையும் அவமானங்களையும் உண்டாக்குகின்றது. சில நேரங்களில் நம்முடைய மனமறிய தவறுகளை செய்து விடுகின்றோம். அதற்கு சூழ்நிலைகளை காரணமாகவும் சொல்லுகின்றோம். நாம் செய்கின்ற சில தவறுகளை நியாயப்படுத்தவும் நாம் முன்வருவோம். இப்படி பல நிலைகளில் நம்மிடத்தில் பிழைகள் வருகின்றது. நாம் தவறு செய்துவிட்டோம் என்கிற உணர்வு ஒவ்வொரு மனுஷனுக்கும் மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் நாம் தவறு செய்துவிட்டோம் என்கிறது நமக்கு புரிந்து விட்டால்தான் அதிலிருந்து நாம் வெளியே வருகிறதற்கோ அதை திருத்திக் கொள்ளுகிறதற்கோ முடியும். அதை புரிந்து கொள்ளாத வரைக்கும் தேவனுக்கு முன்பாகவும் குறிப்பிட்ட அந்த காரியத்துக்கு முன்பாகவும் நாம் குற்றவாளிகளாகத்தான் காணப்படுவோம். நாம் குற்றவாளிகளாக வாழுகிறதற்கு தேவன் விரும்பவில்லை. தவறுகளை திருத்தி கொண்டு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் நம்மில் எதிர்பார்க்கின்றார். அப்படி அவர் எதிர்பார்க்கிறதுனால தான் பரிசுத்த வேதாகமத்தை நமக்கு கொடுத்து, பரிசுத்த ஆவியானவரையும் நமக்கு கொடுத்து நல்வழிப்படுத்தவும் வழிகளை திருத்தி கொள்ளுகிறதற்கும் நமக்கு உதவி செய்கின்றார். ஒருவன் செய்த தவறுகள் அவனுக்கு மன்னிக்கப்படுமானால் தண்டனையிலிருந்து அவன் தப்பிவிடுகின்றான். மன்னிக்கப்படாமல் இருக்குமானால் என்றோ ஒரு நாள் அவன் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டியவனாயிருக்கின்றான். அதுவரைக்கும் அவன் சட்டத்தின் பார்வையிலே குற்றவாளியாகத்தான் இருப்பான். தேவன் மனிதர்களுக்கு கொடுக்கக்கூடிய விசேஷித்த ஈவுகளில் ஒன்று தவறை புரிந்து கொள்ளுதல் அல்லது உணர்ந்து கொள்ளுதல். அந்த உணர்வின் இருதயம் நம் ஒவ்வொருவருக்கும் அவசியமாயிருக்கின்றது. பரிசுத்த ஆவியானவரும் நம்முடைய தவறுகளை சுட்டி காட்டுவார். நம்முடைய சுயநலங்கள் அநேக நேரங்களில் நாம் தவறிழைப்பதற்கு காரணமாயிருக்கின்றது. யாரோ ஒருவரை அதிகமாய் நேசிப்பதும் சிலரை பகைப்பதும் தவறு செய்கிறதற்கு காரணமாகி விடுகின்றது. நம்முடைய சொந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக நாம் தவறிழைக்கக்கூடிய காரியங்களும் உண்டு. எது எப்படி இருந்தாலும் நாம் குற்றவாளிகளாக வாழாமல் அதிலிருந்து விடுபட்டவர்களாக வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே நம்முடைய தவறுகளை உணர்ந்து கொள்ளுகின்ற உள்ளத்தை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளுவோம். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுவோம். தேவ இரக்கங்களில் வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில எங்கள் தவறுகளை உணரக்கூடிய நல்ல உணர்வின் இருதயத்தை நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். மன்னிப்பு பெற்றுக்கொள்ளாமல் காணப்படக்கூடிய தவறுகளுக்கு மன்னிப்பை உம்மிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவைகளை நினைப்பூட்டி தரும்படி ஒப்பு கொடுக்கின்றோம். அனுதின வாழ்க்கையில் தவறிழைக்காமல் கவனமாக வாழ உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.